வணக்கம். ஞானத்தை தேடுறவங்களுக்கு ஒரு மலை வழிகாட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா? இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு பழங்கால கதையோட ஆழத்துக்குள்ளதான் நம்ம போக போறோம்.
சொல்லப்போனா இந்த கதை உண்மையான அறிவை தேடி போற ஒரு பயணத்தை பத்தி தான். அந்த பயணத்தோட கடைசி இலக்கு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச புனிதமான பழனிமலை. வாங்க, இந்த கதையோட ஆழத்துக்குள்ள ஒன்னா பயணிப்போம்.
சரி, நம்ம கதை எங்க தொடங்குதுன்னு பாத்தீங்கன்னா கைலாய மலையில. அங்க சிவன், பார்வதி, அப்புறம் அவங்களோட மகன்கள் கணேசர், முருகன் எல்லாரும் இருக்காங்க. அங்கதான் ஒரு ரொம்பவே விசேஷமான பரிசு ஒண்ணு காத்துட்டு இருக்கு.
முதல்லயே சொல்லிடுறேன், இது சாதாரண பழம் கிடையாது. இது ஞானப்பழம். இது யாருக்கு கிடைக்குதோ அவங்களுக்கு இந்த பிரபஞ்சத்தோட முழு உண்மையும் புரிஞ்சிடும். அப்போ பாத்துக்கோங்க, இத ஜெயிக்கிறதுங்கிறது எவ்ளோ பெரிய விஷயம்னு.
அப்போதான் சிவபெருமான் தன்னோட ரெண்டு மகன்களுக்கும் ஒரு சவாலை வைக்கிறாரு. கேக்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும். ஆனா அதுக்குள்ள இருக்கிற அர்த்தம் ரொம்ப பெரியது. மூணு உலகத்தையும் யார் முதல்ல சுத்தி வராங்களோ அவங்களுக்கு தான் இந்த ஞானப்பழம்.
இந்த போட்டி அறிவிச்ச உடனேயே ரெண்டு சகோதரர்களும் இதை எப்படி பாக்குறாங்கன்றதுல ஒரு பெரிய வித்தியாசம் தெரியுது. இது அவங்களோட குணத்தையே அப்படியே படம் பிடிச்சு காட்டுதுன்னே சொல்லலாம்.
முருகன் கொஞ்சம் கூட யோசிக்கல. சவால்னா சவால்தான். உடனடியா தன்னோட மயில் வாகனத்துல ஏறி பிரபஞ்சத்தை சுத்தி வர கிளம்பிட்டாரு. ஆனா கணேசர் அவரோ எங்கேயும் போகாம ரொம்ப அமைதியா ஆழமான யோசனையில மூழ்கி இருந்தாரு.
அப்புறம் கணேசர் செஞ்சது பாத்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளான ஒரு விஷயம். ஆனா அதுக்குள்ள அவ்ளோ பெரிய அர்த்தம் இருந்துச்சு. அவர் வேற எதுவும் பண்ணல, தன்னோட அப்பா அம்மாவான சிவனையும் பார்வதியும் 3 தடவை சுத்தி வந்தாரு.
ஏன் உலகத்தை சுத்தல அப்படின்னு சிவன் கேட்டதுக்கு கணேசர் சொன்ன அந்த பதில், அது ஒரு அற்புதமான பதில். என் பெற்றோர் தான் என் உலகம், அவங்கள சுத்தி வர்றது இந்த பிரபஞ்சத்தையே சுத்தி வர்றதுக்கு சமம்னு சொன்னாரு. பாத்தீங்களா, ஞானம்ங்கிறது வேகத்திலேயோ செயல்லையோ இல்ல, புரிதல்ல தான் இருக்குன்னு அழகா புரிய வச்சுட்டாரு.
கணேசரோட இந்த ஆழமான ஞானத்தை பார்த்து சிவபெருமான் ரொம்பவே மகிழ்ந்து போய் அந்த பழத்தை அவருக்கே கொடுத்துடுறாரு. இங்க போட்டி முடிஞ்சாலும் முருகனோட உண்மையான பயணம் அது இப்போதான் ஆரம்பிக்க போகுது.
பிரபஞ்சம் முழுக்க ஒரு பெரிய கஷ்டமான பயணத்தை முடிச்சிட்டு முருகன் திரும்பி வர்றாரு. வந்து பார்த்தா இங்க போட்டியெல்லாம் முடிஞ்சு போச்சு. அந்த பழம் அவரோட அண்ணன் கையில இருக்கு.
ஆனா முருகனோட மனசுல அப்போ என்ன இருந்துச்சுன்னு தெரியுமா? கோபம் இல்ல, பொறாமையும் இல்ல. அதையெல்லாம் தாண்டி ஒரு ஆழமான மௌனமான வலி மட்டும்தான். அந்த வலிதான் அவரை மொத்தமா மாத்த போற ஒரு வலியா அமைய போகுது.
அந்த வலியோட முருகன் யார்கிட்டயும் ஒரு வார்த்தை கூட பேசாம கைலாயத்தை விட்டு கிளம்புறாரு. தெற்கு திசைய நோக்கி தன்னோட சுய தேடலுக்கான ஒரு நீண்ட பயணத்தை அவர் தொடங்குறாரு.
அவர் நேரா ஒரு மலைக்கு போறாரு. அங்க ஒரு இளவரசனா இருந்த முருகன் ஒரு துறவியா மாறுறாரு. தன்னோட ராஜ உடை, நகைகள்னு எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு ஒரு சாதாரண கோவணத்தை மட்டும் கட்டிக்கிறாரு. கையில தண்டு, அதாவது தண்டம் மட்டும்தான். அதனாலதான் அவருக்கு தண்டாயுதபாணின்ற பேரும் வந்தது. தன்னோட மகனோட இந்த நிலைமைய பார்த்து தாய் பார்வதிக்கு மனசு கேக்கல. அவனை சமாதானப்படுத்த அவங்க பழனிமலைக்கு வராங்க. அங்கதான் இந்த கதையோட முக்கியமான ஒரு உண்மைய முருகன் கிட்ட சொல்றாங்க.
பார்வதி சொல்றாங்க, ஞானம்ங்கிறது வெளியேர்ந்து ஜெயிக்கிற ஒரு பரிசு இல்ல மகனே, அது உனக்குள்ளேயே இருக்கு. நீயே அந்த ஞான பழம். ஆமாங்க, பழம் நீ அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தை தான் காலப்போக்குல மருவி பழனியாச்சுன்னு சொல்வாங்க.
அப்போ இந்த கதை நம்மகிட்ட ஒரு முக்கியமான கேள்வியை கேக்குது இல்லையா? நாம தேடி ஓடுற அந்த உண்மையான ஞானம் அது நிஜமாவே எங்கதான் இருக்கு? நம்ம வாங்குற பொருட்கள்லையா, இல்ல நாம அடையிற வெற்றிகள்லையா?
பழனி மலையில நிக்கிற அந்த துறவி கடவுள் நமக்கு கத்துக் கொடுக்கிற பாடம் இதுதான். உண்மையான ஞானம்ங்கிறது எதையாவது அடையறதுல இல்ல, எல்லாத்தையும் துறந்து நமக்குள்ளேயே ஒரு அமைதியை தேடுறதுல தான் இருக்கு. அதுக்கு தேவை பணிவு.
சரி, இந்த பழங்கால கதையெல்லாம் இன்னைக்கு நமக்கு எதுக்கு? இது எப்படி நமக்கு ஒரு வழிகாட்டியா இருக்க முடியும்? அதையும் பாத்துடலாம்.
வாழ்க்கையில சில சமயம் என்ன பண்றதுனே தெரியாம ஒரு திசை இல்லாத மாதிரி தோணும். அப்போ இந்த மலை மேல நிக்கிற துறவியோட கதை நமக்கு ஒரு தெளிவை கொடுக்கும். ஞானம்ங்கிறது ஒரு ஓட்டப்பந்தயம் கிடையாது, அதை அடைய வேண்டிய ஒரு இடமும் கிடையாது. அது நமக்குள்ளேயே நாம உணர வேண்டிய ஒரு நிலை. நாம இன்னைக்கு ப்ரமோஷன், சோஷியல் மீடியா, லைக்ஸ்னு வெளியில வெற்றிகளை தேடி ஓடிட்டு இருக்கோம். ஆனா உண்மையான சந்தோஷம் நமக்குள்ள இருந்து தான் வரும்னு இந்த கதை நமக்கு ஞாபகப்படுத்துது. பந்தயத்துல ஜெயிக்கிறது முக்கியம் இல்ல, அந்த பந்தயம் எதுக்காக நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிறதுல தான் உண்மையான ஞானமே இருக்கு.